Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Gururaya. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய பரம கருணையாலே இன்றைய தினம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ சுப்ராம் வீராசாமி அவர்களுடைய திருக்குடும்பத்தார் பகவானுடைய திருப்பாதங்களுக்கு பாத பூஜையும் அவருடைய திருமேனிக்கு அபிஷேகங்களும் இன்னைக்கு செய்திருக்காங்க. இது பகவானுடைய கருணை இல்லாமல் நடைபெறவே செய்யாது. அவர் விரும்பி அதை ஏத்துக்கிட்டு இருக்காரு. எப்போதுமே திரு சுப்ராம் வீராசாமி திருக்குடும்பத்தின் மீது பகவானுக்கு ஒரு பரிபூர்ண கருணை எப்போதுமே இருக்கு. அது பல தருணங்கள்ல அது வெளிப்பட்டிருக்கு. இன்னைக்கு இந்த பாத பூஜையுமே ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை பகவான் யோகி ராம்சுரத்குமார் அருளியிருக்கார். ஒரு பெரிய அற்புதத்தை நிகழ்த்தியிருக்கார். அது என்ன சம்பவம்னா, எனக்கு எப்பவுமே இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு நிறைய பக்தர்கள் வர்றது எனக்கு பிடிக்கும். நிறைய பக்தர்கள்ங்கிறதுக்காக கண்டதுகளும் இல்லை, நல்ல பரிபூர்ண பக்தி உள்ள பக்தர்கள் மட்டும். சும்மா ஏதோ கூட்டத்துக்கு கூட்டமா வரக்கூடியவங்க நமக்கு தேவையில்லை. நல்ல பகவான் மீது பரிபூர்ண பக்தி உள்ளவங்க. அப்ப நானு ஸ்ரீமதி நிர்மலா அம்மா கிட்ட நான் தான் விரும்பி கேட்டேன். சித்திரை 1ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு ஒரு இது என்ன மாதிரி திருவாசகம் முற்றுவதை நம்ம வைக்கணும். சித்திரை 1ஆம் தேதி புது ஆண்டு புத்தாண்டுமா நம்ம வந்து வைப்போம் அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னா அவங்களுடைய ஸ்டேட்டஸ்ல அடிக்கடி பார்ப்பேன், இந்த கோயம்புத்தூர் டீம் ரொம்ப பக்காவா ரொம்ப அழகா பண்றதை நான் பார்த்துருக்கேன். அப்போ அந்த டீமை வச்சு நம்ம எப்படியாவது பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை. நான் ரொம்ப கம்பல் பண்ணனால அவங்க வந்து கடைசியில் ஒத்துக்கிட்டாங்க. பொதுவாக அந்த கோயம்புத்தூர் வந்து நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் மாதிரி இல்லை, இங்கே கலாச்சாரம் எல்லாம் சீரழிஞ்சு போய் ரொம்ப வருஷம் ஆச்சு. அந்த கோயம்புத்தூர் மட்டும் என்னவோ அந்த ட்ரெடிஷன் இன்னும் பாதுகாக்கப்பட்டு கொஞ்சம் நல்லா இருக்கு. அது ஏனோ தெரியல, இந்த குரூப் இன்னும் அந்த மாவட்டத்தில் போய் ரொம்ப இறங்கல. அப்போ அவங்க வந்து எல்லாருமே சித்திரை 1ஆம் தேதினா ரொம்ப சென்டிமெண்டா நாங்கள் எங்க வீடுகளில் இருக்கணும்ல, நம்ம எப்படி வர்றது அப்படின்னு அவங்க எல்லாரும் ரொம்ப கேட்குறப்போ நிர்மலா அம்மா வந்து என்ன பண்ற சாமி, எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் இருக்கணும்னு நினைக்கிறாங்களே, என்ன பண்ண அப்படின்னப்போ நான் ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குறேன். இல்லை இல்லை கண்டிப்பா நீங்க வரணும், நம்ம பண்ணுவோம் அப்படின்னோடனே நிர்மலா அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு கொஞ்சம் பேரை ஆர்கனைஸ் பண்றாங்க. இப்போ நான் சொன்னேன், நீங்க ஒரு 30 பேராவது வரணும் அப்படின்னா, இல்லை சாமி அவ்வளோ பேர் வரமாட்டாங்க போல தெரியுது, ஒரு 10 பேர் தான் வர்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க, வேணா ஸ்ரீவில்லிபுத்தூர் குரூப்பே வேணா ஜாயின் பண்ணலாம், ஆனால் ரெண்டும் சரியா வராது அப்படின்னாங்க. இல்லை எப்படியாவது நீங்க ஒரு 30 பேரை கூட்டிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்குள்ள கொஞ்ச நாள் அந்த கான்வர்சேஷன் ஓடிக்கிட்டே இருக்கு. நிர்மலாம்மா எனக்கு வேண்டி ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப எல்லார்ட்டையும் பேசி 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 கடைசியா ஒரு 20 பேரை ரொம்ப கஷ்டப்பட்டு செட் பண்ணிட்டாங்க. சாமி உங்களுக்காக ஒரு 20 பேர் வரேன் இருக்காங்க, அதுல ஒரு சிக்கல் இருக்கு. முதல் நாள் நாங்கள் விடியகாலம் 5 மணிக்கு ட்ரெயின்ல வந்து இறங்கிடுவோம். ஆனால் அன்னைக்கு நைட்டு ரிட்டர்ன் போகிறது எங்களுக்கு ட்ரெயின் இல்லை. அதனால நாங்கள் ஒரு நாள் அங்கே ஸ்டே பண்ணி அடுத்த நாள் ஈவினிங் தான் போவோம், பரவாயில்லையான்னு கேட்டாங்க. அதனால நம்ம பரவாயில்ல வாங்க, அடுத்த நாள் ஃபுல்லாக உங்களுக்கு உள்ள கோயில்கள்லாம் போகிறதுக்கு ஒரு வேன்லாம் ரெடி பண்ணிடுறேன், ரூம் எல்லாம் போட்டுறேன்னு சொல்லி நம்மளும் வேன் எல்லாம் புக் பண்ணியாச்சு. நடராஜன் தான் புக் பண்ணாப்புல, ரூம் எல்லாம் என் பையன்கிட்ட சொல்லி ரூம் எல்லாம் புக் பண்ணிட்டோம். எதர்ச்சியா என்ன திருவிளையாடல் நடக்குன்னா, அந்த ஆலய விரிவாக்க பணியை செய்திடலாம் அப்படின்னு முதல்ல அந்த கொட்டகை போடுறவர்கிட்ட கேட்டோம், இது எத்தனை நாள்ல முடியும்? ஒரு வாரத்தில் 3 நாள்ல நான் முடிச்சு வேண்டாம். எத்தனை நாள்ல? 3 நாள்ல நான் முடிச்சு வேண்டாம். அப்போ இந்த தளம் எல்லாம் போடுற ஐடியா அப்ப கிடையாது, வெறும் கொட்டகை மட்டும் போட்டு தொடங்கிடலாம். ரெண்டாவது பார்த்தா மரம் வெட்டுனாங்க. இதுல இந்த மரத்தெல்லாம் தென்னை மரம் எல்லாம் வெட்டினப்போ அவன் வெட்டி தரையில போட்டதுல தரையெல்லாம் பெரிய கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற ரோடு மாதிரி குண்டு குழி மாறிச்சு. அப்போ அடுத்தது நீ தளம் எல்லாம் போயிடுச்சு, அவன் கொத்தனார்கிட்ட கேட்பேன் இது எத்தனை நாள்ல முடியும்னு கேட்டா அவன் ஒரு வாரத்துல முடிச்சு தந்துட வேண்டாம். அப்போ ஆக மொத்தம் ஒரு வாரத்துல வேலை முடியுதுன்னு சொல்லி நானும் தைரியமா இருந்தேன். அப்புறம் பார்த்தா ஜேசிபி வருது, அது வருது, இது வருது, பெரிய கக்கூஸ் கிணறு தோன்றாங்க, பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணி ஒர்க் நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு போகுது. எனக்கு ஒன்றும் சொல்ல முடியாத சூழ்நிலை, எல்லாம் அரேஞ்ச் பண்ணியாச்சு, அவங்க வேற ட்ரெயின்ல டிக்கெட் போட்டாச்சு, என்ன சொல்லனே தெரியல. சரி வேற வழி இல்லை, நம்ம வந்து சாட்சி காலில் விழுறதை விட சண்டைக்காரன் காலிலே விழுந்துட வேண்டியது, வேற வழி இல்லைன்ட்டு அது ஃபோன் பண்ணி பேசுறது பயந்துக்கிட்டு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டேன். எதுவாக இருந்தாலும் திட்டுறதா இருந்தால் சுப்புராமன் தான் திட்டுவாங்க, நம்மளும் நேரில் திட்ட மாட்டாங்கல்ல. சரி திட்டெல்லாம் சுப்புராம் வாங்கிக்கிட்டோம்னு சொல்லி நிர்மலாமா இந்த மாதிரி ஒர்க்கு முடியல, வேற வழி இல்லை, நீங்கள் டிக்கெட்லாம் கேன்சல் பண்ணிருங்க, நம்ம இன்னொரு அக்கேஷன்ல பார்த்துக்கலாம், எனக்கு வேற வழி இல்லை, எல்லாம் இடிச்சு உடச்சு போட்டுருன்னு சொல்லி ஒரு வீடியோ எடுத்து அனுப்பி விட்டேன். அப்புறம் சுப்புராம் சொன்னார், எல்லாம் வாங்கி நான் கட்டிக்கிட்டேயா, சரி இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ நடக்கிறது நடக்கட்டும்னு சொல்லி. ஆனால் அந்த ஒர்க் நீங்க பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் 20 நாள் நடந்திருக்கு. 20 நாளும் கடைசியில் விரட்டி தான் விட்டுருக்கு எல்லாரும், முடிச்சு வெளியே போங்க அப்படின்னு. பகவான் அதோட விட்டாரா, அடுத்த ஒரு சோதனையை உண்டாக்குறார். நான் கடைசியா கோயம்புத்தூருக்கு புது கணக்கு போட்ட போனப்போ சுப்ராம் சொல்றாரு, சாமி நாங்கள் வந்து சித்ரா பௌர்ணமிக்கு நாங்கள் வந்து கிராண்டா பாத பூஜை பண்ணலான் இருக்கோம் அப்படின்னா. நானும் கோயம்புத்தூர்ல வச்சு நமக்கு ஏற்கனவே ஞாபகம் மறதி கூடுதல். சரி சுப்ரா, அதனால என்ன சித்ரா பௌர்ணமி கிராண்டா பண்ணிடுவோம். அப்போ அவர் ஏதோ சென்டிமெண்டா சித்ரா பௌர்ணமி அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், ரொம்ப கிராண்டா பண்ணணும் பக்காவா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. நானும் பண்ணிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை சுப்ரா, பக்காவா பண்ணிடுவோம்னாச்சு. இங்கேயே வந்து எல்லாருக்கும் சித்ரா பௌர்ணமிக்கு கிராண்டா பூஜை உண்டுன்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் தான் வீட்டம்மா சொல்றாப்புல, எப்பா நீங்க சித்ரா பௌர்ணமி ஊர்ல இருக்க மாட்டீங்களே, அப்புறம் நீங்க எல்லார்ட்டையும் சித்ரா பௌர்ணமி சொல்றீங்களே அப்படின்னா. ஏன் என்ன ப்ரோக்ராம்? நம்ம தான் 4ஆம் தேதி அந்த நார்த் ஈஸ்ட்டுக்கு போறோம்ல, அருணாச்சல பிரதேஷ், அங்க இங்க மணிப்பூர், மேகாலயா எல்லாம் போறோம்ல, போயிட்டு 15ஆம் தேதி தானே வருவோம், நீங்க எல்லார்ட்டையும் ப்ரோக்ராம் சொல்றீங்களே அப்படின்னா. ஆஹா, இனி அடுத்தது எப்படி சுப்புராமன்ட்ட போய் நீ சித்ரா பௌர்ணமி நான் இல்லைன்னு எப்படி சொல்றது? இது கிட்டத்தட்ட இந்த ஒர்க் நடக்கிறதுவே ஓடிட்டு இருக்கு. இப்போ இனி இதையும் சொன்னா அவர் சுப்ரா வீட்டில் என்ன நினைப்பாங்க, ஒரு பர்பஸை அவாய்ட் பண்றாரு. ஏற்கனவே சித்திரை 1ஆம் தேதியே கொலாப்ஸ் பண்ணாரு, இனி இப்போ சித்ரா பௌர்ணமி வாரதே நான் ஊர்ல இருக்க மாட்டேன்னு சொல்றாரு, என்ன பண்ணனே தெரியல. நானும் வீட்டில் நான் வரல, நீங்க வேணா போயிட்டு வாங்க. இல்லை இல்லை, அது ஃப்ளைட் டிக்கெட்டு, அது இது, தூத்துக்குடி டு சென்னை, சென்னை டு அங்கே, அப்புறம் அங்கே லோக்கல் பேக்கேஜ், பஸ்ஸு, நிறைய டாக்டர்ஸ் வேறு, எல்லாம் கேன்சல் பண்ணால் ஆளுக்கு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே வேஸ்ட்டாக போயிடும், ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டாப்புல. என்ன சொல்லனே எனக்கு தெரியல. சரி, வழக்கம் போல பகவான் பகவானே இது என்ன சோதனை, அவர் வேற சித்ரா பௌர்ணமின்னு சொல்லிட்டாரு, நம்ம இன்னும் 2-3 நாள் தான் இருக்கு கிளம்புறதுக்கு, இவர்கிட்ட எப்படி சொல்றது நான் வந்து ஊர்ல இருக்க மாட்டேன்னு எப்படி சொல்றது, மக்களே தீரு எப்படி சொல்றது, எனக்கு ஒண்ணுமே தெரியல, ஒண்ணுமே புரியல. இது என்ன சொன்னாலும் இது வந்து ஒரு காம்பன்சேஷன் வராது, எப்படி சொன்னாலும் இது வந்து ஏத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை இல்லை, என்ன பண்ணனே தெரியலன்னு சொல்லி நான் டெய்லி பகவான்கிட்ட இதுக்கு ஒரு முடிவு நீங்க தான் சொல்லணும், எனக்கு தெரியாது, இன்னும் 2-3 நாளா நான் ஊர்ல இருந்து கிளம்பிடுவேன், அவர் சித்ரா பௌர்ணமின்னு சொல்லியிருக்காரு, என்ன பண்ணனே எனக்கு தெரியல, நான் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல, நீங்க தான் அதுக்கு ஒரு முடிவு பண்ணணும்னு சொல்லிட்டேன். அப்படி இருக்கிறதுல 2 நாளைக்கு முன்னாடி அவர் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு 2-3 நேரம் அடிச்சுட்டா நான் கவனிக்கல. ஒரு மெசேஜ், சாமிஜி உடனே கால் பண்ணுங்க அர்ஜென்ட். சரி என்ன இவர் கூப்பிடுறாரு அப்படின்ட்டு கூப்பிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னு, சாமிஜி பிள்ளைக்கு வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அங்கே லீவு கிடைக்கல, வேற ஒரு பிள்ளை ஏதோ லீவ் போட்டுட்டு அப்படி கேட்கச்சுலேயே மனசுக்குள்ள நினைக்கிறேன், ஆகா பகவான் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாரா, பகவான் வேலையை காட்டுறாரு, அதனால நாங்க இந்த வேளமா வெளியே வரட்டுமா அப்படின்னு நான் சொல்ல முடியுமா? உடனே சந்தோஷமா, அப்படியா வேளமா உள்ள வரீங்களா, பரவாயில்ல வாங்க, இல்ல இது வேலைக்கிழமை பெஸ்டா வெள்ளிக்கிழமை பெஸ்டா, உங்களுக்கு எது கன்வீனியன்டா வாங்க, நம்ம ஆல்வேஸ் ஃப்ரீ ஃபார் you, நீங்க எப்போனாலும் வாங்க அப்படின்னா. உடனே சொல்றாரு, இதை ஒண்ணும் சாமிஜி ஒண்ணும் மாத்தி வைக்க மாட்டாரா, கேன்சல் பண்ணிட மாட்டாருன்னு வீட்டுல கேக்குறாங்க அப்படின்னா, அது கொழுப்பை பத்தியா அப்படின்னு. இருந்தாலும் நமக்கெல்லாம் தெரியும் இதே மாத்ததான் போறோம்னு இருந்தாலும் சொல்லிட்டேன் பாத்தியா. அப்படி பகவான் விளையாடி திருவிளையாடல்களால இன்னைக்கு இந்த ப்ரோக்ராம் நடந்தது. இல்லைன்னா இந்த 2-3 நாளுமே எனக்கு மன போராட்டமா தான் இருந்திருக்கும். நம்ம சித்ரா பௌர்ணமி இல்லைங்கிறது எப்படி சொல்றது சுப்ராமட்ட அப்படின்னு. இப்போ எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் அவருடைய திருக்குடும்பத்தின் மேல ஏக கருணையோட இருக்கிறாருங்கிறது இதுல தெரியுது. இதெல்லாம் அவருக்கு விளையாட்டு, வேற ஒண்ணுமே இல்லை. இல்லைன்னா அவர் சித்ரா பௌர்ணமி ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு, அவங்க அதே மூட்ல தான் இருந்தாங்க. இப்போ அவருடைய திருவிளையாடல் வந்து என்னன்னா, இல்லப்பா வேண்டாம் நம்ம முன்னாடியே பண்ணிடுவோம், அவனும் போட்டோம், நீங்களும் நிம்மதியா உட்காந்துருங்க, எதுக்கு நமக்குள்ள சண்டை வம்பு வழக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அனுகூலமா பகவான் நடந்தார். உண்மையிலே is unexpected, நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி பகவான் ஒரு திருவிளையாடல் நிகழ்த்துவார் அப்படின்னு. ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு நடந்தது.
திரு சுப்ராம் அவர்களுடைய திருக்குடும்பம் எல்லா வளமும் நலமும் பெற்று எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய பரம கருணையாலே வையத்துள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இதுவரைக்கும் கடந்த 3 ஆண்டுகளாக அவருடைய ஆசீர்வாதத்தால் வந்த எழுச்சியை இன்னும் வேகமாக அவருடைய தொழில்களும் குழந்தைகளுடைய படிப்பும் அவருடைய பேரனுடைய மாறுதல்களும் வளர்ச்சியும் இன்னும் பரிபூரணமாக வேகமாக இருக்கும். அந்த குழந்தை நல்ல முறையிலே வளர்ந்து நல்ல ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையில் ஒரு உச்ச நிலைக்கு எட்டும் பகவானுடைய கருணையாலே. இப்போ அவருடைய மகளும் மருமகனும் பிஜி எக்ஸாம் எழுத போறாங்க, ஃபைனல் எக்ஸாம். அந்த தேர்விலே ரெண்டு பேரும் அவர் விருப்பப்படுறபடி கோல்டும், அந்த பாப்பா விருப்பப்படுறபடி பாஸ் ஆனா போதும் அப்படிங்கிற விருப்பப்படி இரண்டுவருடைய விருப்பப்படி பகவான் அவருக்கு கோல்டு மெடலும் பாப்பாவுக்கு ஜஸ்ட் பாஸும் கொடுத்து ரெண்டு பேரும் சீக்கிரம் பாஸ் ஆகி நல்ல நிலையில அவங்களும் வேலை பணிபுரியணும். அதாவது இதுதான் ஒரு பெற்றோர்களுக்கு ஒரு நிறைவான ஒரு வாழ்க்கை. அதாவது நான் தான் சொல்லுவேன், இவங்க ரெண்டு பேரும் 60ஆம் கல்யாணம் பண்றதுக்கு ஒரு கான்ட்ரவர்சி வந்து அதில் டீப்பாக போக வேண்டாம். அதுல நிர்மலா அம்மாவுக்கு பெரிய விருப்பம் இல்லை, என்ன 60ஆம் கல்யாணம் வேண்டி கிடக்கு வேண்டாம். இவருக்கு ஒரு நல்ல ஆசை வைக்கணும். நானுமே சஜஸ்ட் பண்ணுவேன் 60ஆம் கல்யாணம். ஏன் 60ஆம் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லுவேன்னா, இவங்களை போல உள்ள ஒரு வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்காது. அந்த 60ஆம் கல்யாணம் பண்றது 60 வயசு வரைக்கும் நாம முதல்ல ஒரு குற்றம் குறை இல்லாம பிறந்திருக்கணும். நாம வாழ்க்கையில ஒரு குறைகள் இல்லாம நாம வளர்ந்து ஜெயிச்சிருக்கணும். நமக்கு காலாகாலத்துல கல்யாணம் நடந்திருக்கணும், நமக்கு காலாகாலத்துல பிள்ளைகள் பிறந்திருக்கணும், அந்த பிள்ளைகள் ஒரு குற்றம் குறை இல்லாம பிறந்திருக்கணும், அந்த பிள்ளைகள் வளர்ந்து நல்லா படிச்சு எடுத்து காலாகாலத்துல அதுகளுக்கு கல்யாணம் ஆயிருக்கணும், அதுக நல்ல பொசிஷன்ல வேலைக்கு போய் அதுக ஒரு நல்ல குழந்தையை பெற்றிருக்கணும். இவ்வளவு இருக்கு. இந்த 60 வயசு நம்ம நெருங்குறதுக்குள்ள இவ்வளவு காரியங்களை பகவான் நிகழ்த்திருக்கணும். இது எல்லாம் நிறைவா வந்தாலும் அந்த 60 வயசு வரைக்கும் யாராவது ஒரு ஆள் இல்லாம இருந்துடக்கூடாது. அப்ப இது எல்லாம் நிறைவா ஒரு தம்பதிகளுக்கு அமையறதுங்கிறது ரொம்ப அபூர்வம். இது தெய்வத்தினுடைய பரிபூர்ண கருணை சக்தி. கருணை இருந்தா மட்டுமே ஒரு தம்பதிகளுக்கு அமையும். எத்தனை பேருக்கு இது அமையுது? அந்த 60 வயதுல இதெல்லாம் அமையறதுங்கிறது ரொம்ப அபூர்வம். அப்ப இது எல்லாம் அமைஞ்சு இருக்கிற ஒரு தம்பதிகள் அந்த 60ஆம் கல்யாணத்தை கொண்டாடாம இருக்கிறது தப்பு. இது ஒரு கொண்டாட்டம் இல்லை. அந்த கன்னியாகுமரி மாவட்டத்துல இந்த பாழா போன 60ஆம் கல்யாணம் வேற விதத்துல போகுது. இந்த கிழவமாருக்கு என்னன்னா, இவனுங்க கல்யாணம் பண்றச்ச ஒரு 70 72 கல்யாணம் பண்றச்சு இவங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ கிடையாது, ப்ரீ ஷூட்டு போஸ்ட் ஷூட் எல்லாம் கிடையாது. இவனுங்க பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடத்துவாங்க. அப்போ இதெல்லாம் பார்த்தோன்னா இவங்களுக்கு ஒரு வயித்தெரிச்சல், நமக்கு இப்படி எல்லாம் இல்லை, பிள்ளைகளுக்கு ப்ரீ ஷூட் பண்றான், போஸ்ட் ஷூட் பண்றான், அப்புறம் ஸ்டேஜ் அப்படி போடுறான், இப்படி ஷூட் போடுறான், நம்ம வாழ்க்கையில இப்படி ஒன்றும் போடலையேன்னு இந்த வாட்டத்தில் சேர்த்து 60ஆம் கல்யாணத்துல பண்ணுவாங்க. இந்த பூதா அப்படிதான் நடந்தது. இந்த மேக்க ஒரு ஐஎம்ஏ, அதுல அப்படிதான் பூதா வீடியோ வரும். மாப்பிள்ளைய பொண்டாட்டி அங்கே காப்பி கொடுக்குற மாதிரி ஃபர்ஸ்ட் நைட் ரூமுக்குள்ள போற மாதிரி. அது கிழவன் இல்லை, 60 வயசு கிழவன் இல்லை, இது ரொம்ப தேவையில்லை. இது இவனும் மாலையை போட்டுக்கிட்டு மணலில் உட்கார்றது அது கூட பரவாயில்ல. சாயங்காலம் ரிசப்ஷன் வேற இந்த கர்மாந்திரத்தை 60 வயசுக்கு அப்புறம் இவனுக்கு என்ன ரிசப்ஷன் வேண்டி கிடக்கு? இவனும் ஒரு பெரிய இந்த சின்ன பிள்ளைகள் மாதிரி ஒரு மாலை போட்டுட்டு அங்க மேடையில உட்கார்ந்து எல்லாரும் கொண்டு பரிசு கொடுக்கறது, கச்சேரி வைக்கிறது ரொம்ப முக்கியமா. அதெல்லாம் 60ஆம் கல்யாணங்கிறது தெய்வத்தின் சந்நிதியில போய் நன்றி சொல்றது. ஐயா, இவ்வளவு எனக்கு அருளி இன்னைக்கு நான் ஒரு சந்தோஷமா இந்த 60 வயசுல எனக்கு எல்லாத்தையும் நிறைவா தந்திருக்கிறது, இதுக்கு நான் நன்றி சொல்ல உமக்கு வந்திருக்கிறேன். நன்றி உணர்வை நான் உங்கள்கிட்ட காட்ட வந்திருக்கிறேன். உம்முடைய எங்க கல்யாணம் எப்படியோ எப்படியோ நடந்தது, இன்னைக்கு திரும்ப உம்முடைய பாதத்துல நாங்க திரும்ப ஒரு தடவை அதை ரிமைண்ட் பண்ணி நாங்க பண்ணிக்கிறோம். இன்னும் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும், எங்க குழந்தைகளை ஆசீர்வதிக்க வேண்டும், பேர குழந்தைகளை ஆசீர்வதிக்க வேண்டும். தெய்வத்திட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குற ஒரு நல்ல தினம். அதை போய் இப்படியா கொண்டாடுவாங்க? அது இந்த மாவட்டத்துல நடக்கிற ஒரு பெரிய கர்மாந்த நிகழ்ச்சி இல்ல, ரொம்ப தப்பு. ஆனா இந்த தம்பதிகளுக்கு கும்பகோணத்துல ரொம்ப சிறப்பாக அந்த 60ஆம் கல்யாணம் நடந்தது. அப்படி எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் அவருக்கு பரிபூர்ணமான கருணை அருளியிருக்காரு. நிறைவான ஒரு குடும்பம், நல்ல ஒரு குடும்பம், நல்ல ஒரு பல்கலைக்கழகம். இன்னும் இந்த வையத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்து நிறைய ஜெயிக்கணும் அவங்க. ஒரு மாப்பிள்ளை வேற ரொம்ப தங்கமான ஒரு பையன். இந்த மாதிரி ஒரு பையன் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். நிர்மலா அம்மாவுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை இல்லை முதல்ல, அதனால ஒரு ஆம்பளை பிள்ளையாட்டு மருமகன் முதல்ல வந்திருக்காரு. போதாத குறை இப்போ ஒரு பேரன், அப்படி ஒரு சேட்டைக்கார பையன் அவனும் வந்திருக்கான் வச்சு. ஆனா அந்த பையன் ரொம்ப விவரம். இவங்க மூணு பேர்கிட்ட தான் அவ்வளவு சேட்டையும் காட்டுவாங்களே, அந்த அம்மாட்ட போட்டு போத்தி பேசாம இருப்பான். ஆமா, அவளுக்கு தெரியும் பாட்டிக்கிட்ட நம்ம விளையாட்டுலாம் செல்லுபடியாகாது, தாத்தாக்கு விளையாட்டே செல்லுபடியாகாது, அப்புறம் நம்ம விளையாட்டா செல்லுபடியாகாதுன்னு பேசாம அப்படின்னு பேசாம இருப்பான். ராத்திரி லைட்டா பண்ணா தூங்கிடுவான், இவங்க கிட்ட எல்லாம் தான் ஆட்டம் போடுவான். அப்படி ஒரு நல்ல ஒரு குடும்பம். எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய கருணையாலே அவர்கள் வாழ்வாங்கு வாழ்ந்து வளமும் நலமும் பெற்று எல்லா ஐஸ்வர்யங்களும் பெற்று வாழ்க்கையில் சிறக்க வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் இந்த பரிபூர்ண திரு குடும்பத்தையும் திரு இல்லத்தையும் ஆசீர்வதிக்க வேண்டும். இன்னும் மேலும் மேலும் ஆசீர்வதிக்க வேண்டும். அதற்கு நாம் எல்லோரும் பிரார்த்தனை பண்ண வேண்டும். இப்போ நம்ம வந்து புஷ்பாபிஷேகம் போற்றி அவங்க பண்ணுவாங்க 4 பேரும். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராய. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத்.